Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெசிப்பி தான். வாங்க பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்து அதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதுக்கு வாசனைக்கு வந்து ஒரு 3ல இருந்து 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பவுட்ரு இருக்கும் அப்படின்னா வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட பவுட்ரு இல்லாததுனால ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை இப்போ இது கூடவே போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம பாசிப்பருப்பும் பச்சரிசியும் நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பக்கமாக இருந்து நல்லா ஆறட்டும். இந்த டைமில் ஒரு 1/4 கப் வந்து தண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான ஒரு கப் வந்து வெல்லத்தை வந்து நான் எடுத்து கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுவும் நம்ம இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இந்த டைமில் வந்து நமக்கு பாசிப்பருப்பும் அரிசியும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா பவுடராக அரைக்க வேண்டாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு பாதி மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து வாசனை வாரது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நெய்யில் வறுக்கும்போது நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் 1.5 கப்பு பாசிப்பருப்பு வந்து அரை கப்பும் பச்சரிசி வந்து 1 கப் எடுத்திருக்கேன். அப்போ 1.5 கப்பு வந்து நமக்கு மாவு வந்து இருக்குது. அதுக்கு 3 கப்பு தண்ணி விட்டு நல்லா இது கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பும் பச்சரிசி மாவையும் இதில் சேர்த்து கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு வந்து இந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி பதத்தில் வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதை வந்து நம்ம இப்போ இதில் வந்து வடிகட்டி சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து வெல்லத்தில் தூசி திரும்ப இல்லைன்னு அப்படியே சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்து மாவை நல்லா கிண்டி எடுக்கணும். இது வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக நல்லா ஆறட்டும். இப்போ நமக்கு ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இப்போ நம்ம பாத்திரத்தில் வச்சுக்க போகிறோம். கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து கையில் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எல்லா உருண்டையுமே நம்ம இப்போ உருட்டி எடுத்துட்டோம். கொழுக்கட்டை வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இப்போ நமக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். இது ஏற்கனவே மாவு வந்து நல்லா வெந்து இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.